சரி, மூட நம்பிக்கைகள் எத்தனை விதமாக இருக்குது அப்படின்னு பார்த்தா பல விதமாக இருக்குது. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு வழக்கு ஒன்று பற்றி ஒரு செய்தியை படித்தேன். என்னென்னா, மதுரை பக்கத்தில் யாரோ ஒரு நபர் வந்து ஒரு வழக்கு தொடர்ந்துருக்கிறார் உயர் நீதிமன்றத்தில். என்ன வழக்கு அப்படின்னா, இந்த குறிப்பிட்ட ஊரில் ஒரு அரச மரத்துக்கும் ஆலமரத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, அது தப்பு, அதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் வழக்கு தொடர்றார். அவர் வந்து மூடத்தனம், அதனால் செய்யக்கூடாதுன்னு வழக்கு தொடர்ந்துருந்தால் நம்ம அவரை பாராட்டலாம். இது 3 அடுக்கு மூட நம்பிக்கையாக போச்சு. முதல்ல யாரோ ஒருத்தன் அரச மரத்துக்கும் ஆலமரத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னா அது மூட நம்பிக்கை டிகிரி நம்பர் 1. டிகிரி நம்பர் 2 வந்து அதை பண்ணக்கூடாதுன்னு ஒருத்தன் கேஸ் போடுறான். சார் அது பண்ணக்கூடாதுன்னு தானே சார் கேஸ் போட்டான், அதை எப்படி சார் டிகிரி நம்பர் 2ன்னு சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டால், எதுக்காக பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டால், அரச மரம் ஆண் மரம், ஆலமரம் பெண் மரம். இந்த ஆலமரத்துக்கு அரச மரத்தை விட வயசு ஜாஸ்தி, அதனால பண்ணக்கூடாதுன்னு போய் கேஸ் போட்டிருக்கான். எவ்வளோ பெரிய அறிவாளி பார்த்தீங்களா?